காவலே,
ஐயா.
என்னுடைய மகன் நல்ல தம்பி சீக்கிரம் அழைத்து வர சொன்ன அழைத்து வந்தாயா?
ஆ ஆ ஆமாம் ஐயா, இப்போதே வந்து கொண்ட இளவரசரே.
அப்பா அப்பா அப்பா, அமருங்கள் அப்பா, அமருங்கள் அமருங்கள் அப்பா. ஆனந்தம் விளையாடும் வீடு இது, ஆனந்தம் விளையாடும் வீடு,
ஆனந்தம் விளையாடும் வீடு இது, ஆனந்தம் விளையாடும் வீடு,
ஆனந்தம் விளையாடும் வீடு இது, ஆனந்தம் விளையாடும் வீடு. நான்கு அன்பில்கள் ஒன்றாக கூடி
ஆனந்தம் விளையாடும் வீடு.
தாமரை மலர் மேல் தவழ்கின்ற தென்றல்,
தாமரை மலர் மேல் தவழ்கின்ற தென்றல்,
தாமரை மலர் மேல் தவழ்கின்ற தென்றல், தாலாட்டு பாடும் தாய் தந்தை நீங்கள்,
தாலாட்டு பாடும் தாய் தந்தை நீதான்.
தாலாட்டு பாடும் தாய் தந்தை நீங்கள், தாய் தந்தை தானே முதல் தெய்வம் எனக்கு, தாய் தந்தை தானே முதல் தெய்வம் எனக்கு. நீ விளையா
ஆனந்தம் விளையாடும் வீடு, நான்கு அன்பில்கள் ஒன்றான கூடு, இது ஆனந்தம் விளையாடும் வீடு.
உங்கள் ஒரே மகன், ஒப்பற்ற மகன் இத பத்தையா என்ன நல்ல தம்பி வாழ்த்துங்கள்.
வாழ்க வாழ்க மகனே, நல்ல தம்பி வாழ்க.
அப்பா, அயலாடு சென்றேன், பட்டய படிப்பை முடித்தேன், தாயகம் திரும்பினேன். நாட்டு வளங்களை அறிய வேண்டும் என்று நாட்டு வளங்களை அறிந்து வரும் வேளையிலே அருகாமையில் இருக்கக்கூடிய காவலனை அழைத்து என்னுடைய மகன் நல்ல தம்பியை பார்க்க வேண்டும், அது விரைவாக அழைத்து வாருங்கள் என்று உரைத்ததின் காரணம் என்ன?
நல்ல தம்பி, உன்னை அழைத்த காரணம் என்ன தெரியுமா?
அப்பா என்ன?
சந்தோஷமான ஒரு செய்தி, சந்தோஷமான ஒரு செய்தி உரைக்கப் போகிறேன்.
அப்படியா?
ஆமா
உடனே சந்தோஷமான செய்தியா?
ஆமா,
அப்பா, சந்தோஷமான செய்தி என்றால் அதை முதலிலே தன்னுடைய மகனுக்கு தெரிவிக்க வேண்டும் என்பது உங்களுடைய ஆசை, அதற்காக அழைத்தீர்கள். அப்பேற்பட்ட சந்தோஷமான செய்தி என்ன செய்தி?
நல்ல தம்பி, சந்தோஷமான செய்தி என்ன செய்தி தெரியுமா?
என்ன?
மகனே, நீ பிறந்து சில நாட்கள் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தாய். நீ ஒருவனாக தனித்து ஒருவனாக பிறந்தாய் அல்லவா? அன்று முதல் இன்று நாள் வரை உனக்கு யாதொரு குறையும் இல்லாமல் சீரும் சிறப்போடும் கல்விச்சாலையிலே கேட்டு சேர்த்து அனைத்து அயற்கலை அறுபத்தி நான்கும் கற்று முன்னோடியாக உள்ளாய்.
ஆமா.
ஆனால் இருந்தாலும் சந்தோஷமான செய்தி என்ன தெரியுமா?
என்ன செய்தி?
உனக்கோர் தங்கை பிறந்திருக்கிறாள்.
என்ன, எனக்கு ஒரு தங்கை பிறந்திருக்கிறார்.
ஆமா,
அப்படியானால் மிகவும் சந்தோஷம். ஏனென்றால் ஆசைக்கு ஒரு மகனும் அந்தஸ்துக்கு ஒரு பெண்ணும் வேண்டும். அப்பேற்பட்ட ஆசைக்கு ஒரு மகன் இருக்கின்றேன், எனக்கென்று அந்தஸ்துக்கு ஒரு என்னுடைய தங்கை பிறந்திருக்கிறார். இது சந்தோஷமான செய்திதான்.
ஆனா உன்னுடைய தங்கை பிறந்திருக்கிறாள் அல்லவா, அவளுக்கு முதலில் பெயர் சூட்ட வேண்டும்.
அப்படியா?
ஆமா,
ஆமா. இதோ வார்த்தையா, இந்த நாடு மதுராபுரி பட்டணம்.
மதுராபுரி பட்டணம்,
இந்த மதுராபுரி பட்டணத்தை ஆளக்கூடியவர் ராமலிங்க செட்டியார்.
ராமலிங்க செட்டியார்.
அப்படி ராமலிங்க செட்டியாருடைய மனைவியாக செய்யக்கூடிய இந்திராணி அம்மையார். என்னுடைய பெயரோ நல்ல தம்பி.
உன்னுடைய பெயர் நல்ல தம்பி.
அப்படி எனக்கு ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை.
அப்படி அதனால் நல்ல தம்பி என்று உனக்கு பெயர் சூட்டி வளர்த்து வந்திருக்கிறோம். அதே பெயரிலே எப்படி அந்த நல்ல தம்பி என்ற பெயரிலே அந்த எழுத்து வரும்படியாக இவளுக்கு பெயர் வைக்க வேண்டும். என்ன பெயர் தெரியுமா?
என்ன பெயர்?
நல்ல தங்கால்.
வாழ்க வாழ்க வாழ்க.
நல்ல தங்கால், நல்ல தங்கால். மகனே நல்ல தம்பி, ஆனால்
அப்பா.
ஏந்து வரமாட்டேன். நீ இப்ப தூங்குங்க தூங்குனா போக மாட்டான்.
நல்ல தங்கால் என்று உன்னுடைய தங்கைக்கு பெயர் சூட்டி வைத்திருக்கிறோம்.
ஆமா ஆமா
உன்னுடைய பெயர் நல்ல தம்பி, உன்னுடைய தங்கையின் பெயர் நல்ல தங்கால்.
ஆமா.
ஆனால் இருந்தாலும் சந்தோஷமான செய்தியை கேட்டு இப்பொழுது பூரிப்படைந்திருக்கிறாய். ஆனால் துயரமான ஒரு செய்தியை சொல்ல போகிறேன்.
என்னது துயரமான செய்தியா?
ஆமா,
அப்பேற்பட்ட செய்தி என்ன செய்தி? என்ன செய்தி?
ஆனால் இந்த செய்தியை கேட்டு நீ மனம் தளரக்கூடாத, பாடி மனம் தளரக்கூடாது.
செருப்பு அங்க தான் வெளியே விட்டுப்பாங்க தான்.
நான் எதற்காக மனம் தளரப் போகிறேன்?
உரைக்கலாம் அல்லவா மகனே நல்ல தம்பி, உன்னுடைய தங்கை பிறந்த நேரம் உன்னுடைய தாய் அன்றே மரணம் அடைந்து விட்டார்.
உரைக்கலாமே அப்பா. அப்பா, இறைவா, முந்தி தவமிருந்து முன்னூறு நாள் சுமந்து ஈ எறும்பு அண்டாமல் தன்னுடைய தொந்தி வயிற்றிலே ஒரு மகனையோ மகளையோ ஈன்றெடுக்கின்றாள் ஒரு தாய். அப்பேற்பட்ட தாய் என்னுடைய தங்கையை ஈன்றெடுத்து விட்டு அதோடு இயற்கை எழுதிவிட்டார் என்று உரைக்கின்றீர்களே அப்பா. அப்பா, இது கொண்டு என்னுடைய தாயின் முகத்தை நாங்கள் பார்க்க முடியாதா? என் தாயை நாங்கள் பார்க்க முடியாதா அப்பா?
மகனே நல்ல தம்பி,
முன்னூறு நாள் சுமந்து என்ன மூச்சடக்கி பெற்றெடுத்து பல நூறு தவம் இருந்து என்ன பக்குவமா என்றெடுத்து மாறிலையும் அம்மா தோளிலையும் நான் உறங்க யானை கட்டி காட்டிலையும் தாயை மேட்டிலையும் நெத்தி வேர்வை நித்தம் சொட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சுவாமி, என்னைக்குமே நீதான் ஏன் பூமி, என்னைக்குமே நீதான் ஏன் பூமி. தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி ஆராட்டி அம்மா அம்மா, உன்னுடைய முகத்தை பார்க்க முடியவில்லையே தாயி. தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி ஆராட்டி மொத மொத முத்தமிட்டு மூச்சு காத்த பங்கு போட்டு, மொத மொத முத்தமிட்டு மூச்சு காத்த பங்கு போட்டு, பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு, பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு, நீதான்னு சொல்லி தெரியணுமா? ஓ அம்மா ஓ கோடி சாமி உனக்கு ஈடாகுமா, கோடி சாமி உனக்கு ஈடாகுமா.
ஆரிரரிரரிரரிரரிரரோ. ஆரிரரி ஆரிரரி ஹரிரரோ. ஆரிரரிரரிரரிரரிரரோ. ஆரிரரிரரிரரிரரிரரோ. ஆரிரரோ ஆராரோ. ஆரிரரோ ஆராரோ. ஆரிரரோ ஆரிரரோ ஆரி ஆரிரோ.
களை வெட்ட நெல்லறுப்பே கால் கடுக்க நீ நடப்பே, களை வெட்ட நெல்லறுப்பே கால் கடுக்க நீ நடப்பே, எனக்கு நெல்லு சோறு பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ குடிப்பே, மாத்தி கட்டை இல்லாம விதியேன்னு நீ இருப்ப, எனக்கு செப்பு கட்டி வச்சிருந்து புது துணி தான் எடுப்பேன், எனக்கு தலைவலின்னா கண்ணீரை நீ வடிப்பேன், ஊரு பட்ட சாமி கும்பிட்டு திருநீரை தான் முடிப்பேன், என்ன தேய்ச்சி தலை சீவி பள்ளிக்கு அனுப்பி வைப்பேன், சாயங்காலம் வீடு வந்தா வாரி கட்டி முடிப்பேன், உத்தமிய நான் படிக்க நீ ஓடாணி தேஞ்சியம்மா, உத்தமிய நான் படிக்க நீ ஓடாடி தேஞ்சியம்மாவோ ஒத்த கல்லு மூக்குத்தியத்தான் அடகுல வெற்றியம்மாவோ ஒத்த கல்லு மூக்குத்தியத்தான் அடகுல வெற்றியம்மா. பெத்தவளை நீதான் என் கோயிலம்மா,
முன்னூறு நாள் சுமந்து தமக்கு தாளாட்டி
பெத்தவளை நீதான் என் கோயிலம்மா. அந்த தெய்வத்துக்கு தெய்வந்தான் நிகராகுமா? காலத்துக்கு வறுமையிலே கலங்கி நான் நின்னழுதேன், காலத்துக்கு வறுமையிலே கலங்கி நான் நின்னழுதனா கரை சேர வேணும்னு கடவுளை நீ துதிச்சேன். ஆசைப்பட்ட அத்தனையோ சொல்லாம நீ மறைச்சேன், ஆசைப்பட்ட அத்தனையோ சொல்லாம நீ மறைச்சனா ஆலமரமா வளர ஆணி வேற நீ நினைச்சேன். சுமதாங்கி கல்ல போல என் சுமைய தாங்கிக்கிட்டேன், சோதனைய வேதனைய சொன்ன வீடு சோகப்பட்டேன். காலத்துக்கு கப்பங்கூட சரிசமமா பாடுபட்டேன், காலத்துக்கு கப்பங்கூட சரிசமமா பாடுபட்டேன். கண்ணு புத்து காது போத்து எனக்காக துன்பப்பட்டேன், கண்ணு புத்து காது போத்து எனக்காக துன்பப்பட்டேன். வட்டி கடன் வாங்கியிருந்தா அடைச்சி தீருமம்மா, வட்டி கடன் வாங்கியிருந்தா அடைச்சி தீருமம்மா. பட்ட கடன் உனக்கு தான் எப்படி தீருமம்மா, பட்ட கடன் உனக்கு தான் எப்படி தீருமம்மா. பாசத்தை பட்டியல் போடணுமா,
ஆ
பாசத்தை பட்டியல் போடணுமா, அந்த ஆகாசம் பத்தாது சத்தியமா சத்தியமா. பாசத்தை பட்டியல் போடணுமா, அந்த ஆகாசம் பத்தாது சத்தியமா சத்தியமா. முன்னூறு நாள் சுமந்து மூத்தடைக்கு பெற்றெடுத்து, முன்னூறு நாள் சுமந்து மூத்தடைக்கு பெற்றெடுத்து, பல நூறு தவம் இருந்து பக்குவமாய் எடுத்து மாறிலையோ பொழுதையோ நான் ஊர கல்யாணம் கட்டி காட்டிலையோ வெட்டிலையோ நெத்தி மேல முத்தம் சொத்தி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி, எனக்காக தியாகம் செஞ்ச சாமி, என்னைக்குமே நீதான் என் பூமி, என்னைக்குமே
தாயுமே.
ஆ
ஆ.
அப்பா, என்னுடைய தாயை பிரிந்து விட்டேன்.
மகனே,
இன்று முதற்கொண்டு என்னுடைய தாயின் முகத்தை நாங்கள் பார்க்க முடியாது. என்ன செய்வது?
ஏனப்பா
என்னுடைய தங்கை பிறந்த நேரம் பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடும் என்பதை போல என் தங்கை பிறந்த நேரம் என்னுடைய தாய் இறந்து விட்டார்கள். இருந்த போதிலும் தாய் இறந்து விட்டார் என்ற மனக்கவலை என்னுடைய தங்கைக்கு இருக்கக்கூடாது.
மகனே,
அப்பேற்பட்ட கவலை இல்லாமல் அவளை சீரும் சிறப்போடு வளர்க்க வேண்டும்.
நல்ல தம்பி, இவள் யார் தெரியுமா?
யாரு?
உன்னுடைய உடன் பிறந்த சகோதரி என்று பார்க்க கூடாது.
ஏ
அது மட்டும் அல்லாமல் இவளுக்கு தாயும் நீதான், அண்ணனும் நீதான். அது மட்டுமல்லாமல் இவளுக்கு எந்த குறையும் என்பதோ வைக்கக்கூடாது. இவள் எப்படியெல்லாம் கேட்கின்றாளோ, இவள் எப்படியெல்லாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்றாலோ, இவளுடைய மனம் நோகாமல் நல்ல முறையிலே வளர்த்து இவளுக்கு அனைத்தும் சீர்கள் அனைத்தும் செய்ய வேண்டும் மகனே.
அப்படியா?
ஆ, ஐயோ மகனே, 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 தாய் இறந்ததுக்கே தெரிகிறதா?
அப்பா அப்பா வேண்டாம் அப்பா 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 வேண்டாம் அப்பா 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 அப்பா.
ஐயோ, பார்வதிக்கின்றே, ஐயோ.